மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒவ்வொரு ராசியினருக்குமே சிவன் எழுதிய விதி என்று ஒன்று இருக்கின்றது. அந்த வகையில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கும் கிரகங்களினுடைய நிலையை பொறுத்தும் கிரகங்களின் மாற்றத்தை பொறுத்தும் சிவன் எழுதிய விதிப்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப் போகின்றது அப்படின்றத பற்றியும் மிக மிக முக்கியமாக மும்மூர்த்திகள் இருக்கின்றனர், பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று. இதில் பிரம்மா ஆனவர் ஒவ்வொரு உயிரையும் படைக்கின்றார். விஷ்ணு ஆனவர் அப்படி படைக்கப்பட்ட உயிரை காக்கின்றார். ஆனால் சிவன் ஒவ்வொரு உயிரையும் அழித்தல் தொழிலை செய்கிறார். குறிப்பாக நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து அழித்தல் பணியானது நடைபெறுகின்றது. உங்களுடைய ஆயுளும் அப்போதுதான் தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய சிவன் பகவானால் உங்களுடைய மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய விதி எப்படி இருக்க போகின்றது, எப்படி எழுதப்பட்டிருக்கின்றது அப்படின்றதெல்லாம் பற்றியும், குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், கடன் பிரச்சனைகளெல்லாம் எப்போது விளங்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி சிவன் எழுதிய விதிப்படி தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மகரம் ராசி. மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய பத்தாவது வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவானே ஐந்தாவது வீட்டிற்கும் அதிபதியாகி லக்னாதிபதி சனி பகவானுக்கும் நட்பு கிரகமாக இருப்பது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பத்தாவது இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் தனக்கு நட்பு கிரகங்களான புதன் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை பெற்று அதனுடன் ராகு பகவானும் இணைந்து இருக்கும்போது உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, தொழில் ரீதியாக உயர்வுகள், பெயர், புகழ் போன்ற யாவும் சிறப்பாக அமைந்து சுக வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் உண்டாகும் என்பது சிவன் எழுதிய விதி. சனி புதன் சுக்கிரன் சேர்க்கையோ, சுக்கிரன் புதன் இணைந்து குருவின் பார்வையோ அமைந்து சுக்கிரன் புதன் சனி போன்றவற்றில் ஏதாவது ஒரு கிரகத்தின் திசை நடந்தா சொந்தமாக தொழில் செய்வது, மிகச்சிறந்த செல்வராக வாழக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். பொருளாதார ரீதியாக உயர்வும் சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலையும் ஏற்படும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு காரகனான சூரியன் உங்களுடைய பத்தாவது வீட்டில் அமர்ந்து உச்சம் பெறும்போது அரசு துறையை விட தனியார் துறைகளில் சுய தொழிலில் அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும்.
அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஓரளவுக்கு அனுகூலத்தை பெற முடியும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சுக்கிரனும் பத்தாவது இடத்தில் இருக்கும்போது அரசு பணி அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது என்பதுதான் சிவன் எழுதிய விதியாக இருக்கின்றது. சந்திர பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை பெற்றிருக்கும் போது மருந்து கெமிக்கல் துறையில வல்லுநராக உங்களால் முடியும். பத்தாம் வீட்டில் குரு பகவான் புதன் பகவான் இணைந்திருந்தால் உங்களுடைய வாக்கால் உங்களுடைய பேச்சால் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் ஆசிரியர் பணி வக்கீல் பணியெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அமையும் என்றே சொல்ல வேண்டும். அதுவே சுக்கிர பகவான் வலுவிழந்து சனி ராகு சேர்க்கை பெற்று சுபர் பார்வையின்றி இருக்கும்போது சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் செய்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும், சுக்கிர பகவான் பலம் இழந்து செவ்வாய் ராகு கேது சேர்க்கை பெறும்போது அடிமை தொழில் செய்யக்கூடிய நிலையும், சுக்கிர பகவான் பலம் இழந்து சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை பெற்றால் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் நிச்சயம் உருவாகும் என்பதுதான் சிவன் எழுதிய விதியாக இருக்கின்றது. கிரக நிலைகளை பொறுத்து உங்களுக்கு நிச்சயம் இப்படிதான் அமையும். ஒரு மாதம், மாதத்துல நான்கு வாரங்கள். இதில் முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் என்று தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு வாரத்திலும் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றதும் சிவன் எழுதிய விதிகளில் ஒன்றாக இருக்கின்றது. அப்படி உங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு மாதத்திலையும் முதல் வாரம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நல்ல நேரம் உருவாகக்கூடிய காலம்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தை அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்று கூட சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறி நிம்மதியை கொடுக்க போகின்றது. அதாவது இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் பிரச்சனை இருந்தால், நிம்மதி இழந்திருந்தா அந்த நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் புதிய வரவு ஒன்று உண்டாக போகின்றது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே அப்படின்ற நிலையெல்லாம் இருந்ததல்லவா, அது எல்லாமே மாதத்தின் முதல் வாரத்தில் மாறும் என்பது சிவன் எழுதிய விதி. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு ஏற்படும் காலம் இது. உங்களுடைய முழு திறனையும் வெளிப்படுத்துவீங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிச்சிடும். பிள்ளைகளுடைய கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகளெல்லாம் நிச்சயம் குறைந்துவிடும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் காலகட்டமும் இதுதான். மிக மிக முக்கியமாக அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்களின் நிலையும் இப்போதுதான் உங்களுக்கு வரும். இதுவரை ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கக்கூடிய இனிய காலகட்டமாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் வாரமும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிச்சயம் அமைந்துவிடும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது என்பதுதான் சிவன் எழுதிய விதி. சிறுக சிறுக சேமித்த பணம் பெரிய அளவில் பயன் கொடுக்கும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியான ஏற்றம் காணப்படுவதால வீட்டு தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்வீங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிச்சிடும். ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை கொள்வது நல்லது. உங்களுடைய மனதில் நீண்ட நாள் இருந்த வேண்டுதல்கள் எல்லாமே மாதத்தின் முதல் வாரத்தில் தான் நிச்சயம் முடியும். தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக இருக்கக்கூடிய காலமும் இதுதான். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலையும் கவனமாக இருக்கணும். வருமான உயர்வு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கும் சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். பெரிய தொகையை சரியான வகையில் லாபம் ஈட்டக்கூடியபடி முதலீடு செய்தால் நல்ல லாபத்தை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க என்பதும் சிவன் எழுதிய விதி. பொருளாதாரத்தில் சற்று ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. பெண்களுக்கு ஆடை அணிகலன்கள் வந்து சேரும். பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகலக்கூடிய காலகட்டம்னு கூட இதை சொல்லலாம். குறிப்பாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் வாரத்திலையும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை வழிபட்டீங்கன்னா மிக பெரும் யோகம் உங்களை தேடி வரும் என்பது சிவன் எழுதிய விதியாக இருக்கின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் சிவன் எழுதிய விதிப்படி என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மனதில் புது புது உற்சாகம் ஏற்படும். இதுவரைக்கும் நடக்கலையே அப்படின்னு நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். தடைபட்டு கொண்டிருந்த நல்ல செய்திகளுக்கு வழிகள் பிறக்கும். குடும்பத்தில் சுப வரவு உண்டாகிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஏற்பட்டுடும். இதனால உங்களுடைய முழு ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலும் வேலையில ஈடுபாடு குறையாது. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை உடனுக்குடன் கவனிப்பது நல்லதாக இருக்கும். பல துறைகளில் பெண்கள் சாதனைகளை புரிவீங்க இந்த காலகட்டத்தில். மிக மிக முக்கியமாக ஆடம்பர செலவு செய்யவும் முயற்சி செய்வீங்க. பொருட்சேர்க்கை எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். ஓரளவுக்கு மேலே செலவுகளை குறைத்து கொள்வதும் நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பலதரப்பட்ட இடங்களில் இருந்து இடையூறுகள் அதிகரிச்சிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை தைரியமாக முன்வைப்பது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து மறைஞ்சிடும். ஆரோக்கிய தடைகளும் அகன்றுவிடும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய இனிய காலகட்டம் இது என்று கூட சொல்ல வேண்டும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் உழைப்பிற்கு உரிய வருமானம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். சரியான நபர்களை அணுகும் பொழுது அனைத்தும் நிச்சயம் மாறிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதாயிருக்கும். வேலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து செட்டில் ஆகிடுவீங்க. உங்களுடைய குழப்பத்திற்கு முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் பச்சை நிறத்தை அதிகம் பயன்படுத்தினா நல்லதாக இருக்கும். மிக மிக முக்கியமாக மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் சிவன் எழுதிய விதிப்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் திங்கட்கிழமையில் சோமவார விரதத்தை சோமவார விரதத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அடுத்ததாக மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவன் எழுதிய விதிப்படி ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையாக செயல்படும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதனை துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் ஏற்பட்டு மறையும். அவ்வப்போது அமைதியான சூழ்நிலையில் மனம் விட்டு பேசிக்கொள்வது நல்லதாயிருக்கும். புதிய தொழில் மற்றும் வியாபாரம் துவங்கும் எண்ணத்தில் இருப்பவர்கள் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இணக்கமாக இருப்பது அவசியம். மாணவர்கள் தேவையற்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. மூத்த சகோதரர்களை அனுசரித்து செல்லுவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைகள் எல்லாம் படிப்படியாக மறைந்துடும். மிக மிக முக்கியமான விஷயமாக அமோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லணும். இதுவரை சோர்வுடன் காணப்பட்ட நீங்கள் இனி புது உற்சாகத்தோடு காணப்படுவீங்க இந்த காலகட்டத்தில். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு தாமதம் ஆனாலும் அதிரடியான வெற்றிகள் கிடைக்கும். எதிலையும் நிதானம் மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய நட்பு வட்டம் விரிவடையும். எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் அதனை எதிர்த்து போராடுவீங்க, வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைக்கு குறைவே இருக்காது. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வீங்க. பிள்ளைகளின் மீது கூடுதல் அக்கறை செலுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறைந்துவிடும். நீங்கள் எதிர்பார்ப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக கூட இருக்கும். எது கிடைத்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்வது நல்லதாக இருக்கும். தேவையற்ற பொழுதுபோக்குகளை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிச்சிடும். சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் நீங்கிவிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தொலைதூர பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவம் கிடைக்கும். பொருளாதார ரீதியான ஏற்றம் இருப்பதால் வீட்டு தேவைகளை எளிதாக பூர்த்தி செய்து விடுவீங்க.
பூர்வீக சொத்துக்கள் ஒரு சிலருக்கு நல்ல பலன்களை கொடுத்துவிடும். போட்டி பொறாமைகளை தவிர்த்து உங்களுடைய வேலையில் மட்டும் கூடுதலாக கவனம் செலுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது சிவன் எழுதிய விதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்துலையும் நான்காவது வாரத்தில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவன் எழுதிய விதிப்படி என்ன நடக்கும்னா, நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடிய நடத்தி காட்டக்கூடிய அற்புதம் உண்டாகும். தகுந்த சமயத்தில் நண்பர்களுடைய ஆதரவு கிடைத்திடும். உற்றார் உறவினர்களுடைய பார்வையில் உங்களுடைய அந்தஸ்து உயர்த்திடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் ஒத்துழைப்பு தேவைப்படுகின்றது. உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக கொடுப்பதன் மூலமாக முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மறைமுக எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடிக்க இந்த காலகட்டம் உதவும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கூட வரும். கிடைக்கின்ற வாய்ப்பு ஒரு முறைதான் கிடைக்கும் என்பதால கிடைக்கும் பொழுதே பயன்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்கும். புது வரவை அள்ளி தெளிக்க இந்த காலகட்டம் காத்திருக்கின்றது. குடும்பத்தில் குதூகலத்திற்கு குறைவே இருக்காது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்து வந்த கடன் பாக்கிகளெல்லாம் அடைந்துவிடும். புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. நண்பர்களுடைய ஆதரவு அதிகரிச்சிட்டும். உங்களை சுற்றி இருப்பவர்களை இனம் கண்டு கொள்ளும் வாய்ப்பும் அமைந்துவிடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கிவிடும். புதிய பொறுப்புகள் உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்துவிடும். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை உடனுக்குடன் மருத்துவரிடம் சென்று காண்பிப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய தனி திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு தேவையற்ற விமர்சனங்கள் அதிகரிச்சிட்டும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பது நல்லதாக இருக்கும். வெளியிட பயணங்களின் பொழுது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைச்சிட்டும். மூன்றாம் நபர்களின் அறிமுகத்தில் கவனமாக இருக்கணும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் அதிகரிச்சிட்டும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணும். பரிகாரம் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் அனுமனுக்கு வெற்றி மாலை சாற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயமாக ஒவ்வொரு மாதத்திலும் நான்காவது வாரத்தில் பைரவரை சனிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும் என்பது சிவன் எழுதிய விதியாக இருக்கின்றது. மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து ஒவ்வொரு மாதத்தின் வாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். சிவன் எழுதிய விதிப்படி இப்படி தான் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. அதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசியில் பிறந்த அனைவரும் சிவன் எழுதிய விதி என்னவென்று தெரிந்து கொண்டு அமோகமாக வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.